குழந்தை பருவம் தாங்க வாழ்க்கையிலேயே ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாகவும் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்கக்கூடிய ஒரு பருவம்னு சொல்லலாம். அந்த பருவத்தில் பெற்றோர்களை இழக்கிற குழந்தைங்களுக்கு நடக்கிற கொடுமைகளும் அவங்க தாங்க முடியாத துயரத்திலையும் கண்டிப்பாக இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை நான் பார்த்துருக்கேன். நிறையா, அதாவது அம்மாவோ அப்பாவோ இல்லை ரெண்டு பேருமே இல்லாத குழந்தைங்கள்லாம் அவங்க உறவினர்கள் வீட்டில் இருப்பாங்க. அவங்க வந்து கல்வியை தொடர முடியுமா அப்படிங்கிற ஒரு நிலைமையில தான் இருப்பாங்க. ஏன்னா உறவினர்கள் பார்த்துக்கும் போது அவங்க அம்மா அப்பா மாதிரி பார்த்துக்க மாட்டாங்க. ஸோ வந்து அவங்க நிறைய வேலைகள் செய்வாங்க. கல்வி வந்து அவங்களுக்கு கொடுக்க முடியாது. நிறையா வந்து அவங்க கஷ்டப்படுவாங்க. நிறைய பேர் நல்ல விதமாக பார்த்துக்குவாங்க. நான் பார்த்ததுல பார்த்துக்கிறவங்களும் இருக்காங்க, இந்த மாதிரி பார்த்துக்காம இருக்கவங்களும் இருக்காங்க. ஸோ அதனால இப்போ வந்து அன்பு கரங்கள் திட்டம்னு நம்ம தமிழக அரசு ஒரு முத்தான ஒரு திட்டத்தை அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அதாவது உறவினர்கள் வீட்டில் வாழும், அதாவது பெற்றோர்களை இழந்த குழந்தைகள், அதாவது அம்மாவோ அப்பாவோ இல்லை ரெண்டு பேரும் இல்லாமல் உறவினர்களோட தயவுல வாழ்வாங்கல்ல, அவங்களோட கல்விக்கும் வாழ்க்கையில வாழ்வாதாரத்துக்கு, ஏன்னா அந்த 2000 ரூபாய் வந்து மாதம் மாதம் கொடுக்குறாங்க. ஸோ இந்த 2000 ரூபாய் வந்து அவங்க கல்விக்கு ஊக்கத்தை கொடுக்குற மாதிரி அவங்கள பார்த்துக்கிறவங்களுக்கு அந்த அன்றாட செலவுகளுக்கு அந்த 2000 ரூபாய் வந்து ரொம்ப ஒரு பெரிய உதவியாக இருக்கும். ஸோ இந்த திட்டத்தை இன்னைக்கு வந்து நம்ம தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து ஆரம்பிச்சு வைக்கிறாங்க. இந்த திட்டத்தில் நீங்கள் வந்து பயனடையணும்னா இப்போ இந்த மாதிரி யாராவது ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்க கல்வி, அதாவது 12ஆம் வகுப்பு முடிகிற வரையும் மாதம் மாதம் 2000 ரூபாய் கொடுக்குறாங்க. இது பெரிய ஒரு மகத்தான விஷயம். இது மட்டும் இல்லைங்க, அவங்களோட உயர்கல்வியுமே தமிழக அரசே பார்த்துக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதலமைச்சர் அப்பா அவர்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த மாதிரி ஒவ்வொரு திட்டங்களுமே வந்து கடைகோடியில் இருக்க கிராமப்புறங்களில் இருக்க மக்களுக்குமே போய் சேர்ற மாதிரி ஒவ்வொரு திட்டத்தையும் நீங்கள் கொண்டுட்டு வரீங்க. இந்த திட்டம் இந்த மாதிரி ஒரு பள்ளி பருவத்தில் ஒரு, அதாவது அப்பா அம்மா இல்லாத குழந்தைங்க, ஒரு அதாவது உறவினர் வீட்டில் வளரும் போது அவங்களுக்கு தேவைப்படுற செலவுகளுக்கு இந்த 2000 ரூபாய் உதவும். அவங்களோட கல்வியை அதாவது இடைநிற்றல் இல்லாமல் அவங்க மேலும் 12ஆம் வகுப்பு வரையும் படிக்கிறதுக்கு மாதம் மாதம் 2000 நீங்கள் கொடுக்கறது ஒரு ஊக்கத்தொகையோட அவங்களுக்கு ஒரு ஊக்கமும் உத்வேகமும் கொடுக்கும். அதே மாதிரி உயர்கல்விக்கும் நீங்கள் உதவுறதா சொல்லியிருக்கீங்க. இந்த மகத்தான திட்டத்தை கொண்டு வந்தவங்களுக்கு என்னோட ரொம்ப கோடான கோடி நன்றிகள்.